நர்மதா, விருந்தினர் பக்கம்ல இன்னைக்கு யார் கெஸ்ட் அப்படின்றத சொல்லிடலாமா?
கண்டிப்பா.
பல வெற்றி படங்களில் வித்தியாசமான கதாபாத்திரங்களில் நடித்து அனைவரின் கவனத்தையும் ஈர்த்த இளம் நாயகன் santhosh prathap அவர்களே இன்றைய நம் விருந்தினர். Let's welcome the most talented and versatile actor Santhosh Prathap அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம் சார். சார், முதலாவதாக Jaya TV டீம் சார்பாக உங்கள் aranmanai four ரிலீஸ்க்கு பெரிய வாழ்த்துக்கள் sir.
Thank you thank you so much. ரொம்ப நன்றி.
மிகப்பெரிய ஒரு வெற்றி.
Thank you.
சொல்லப்போனால் இந்த வருடத்துடைய முதல் ஒரு பெரிய வெற்றி தமிழில் வந்திருக்குன்ற ஒரு டாக்ஸ் போயிட்டு இருக்கு.
யா,
ஸோ இதில் ஒரு பெரிய பார்ட்டாக இருக்கீங்க, எவ்வளோ ஹாப்பி?
சந்தோஷம்தான். நிறைய நல்ல படங்கள் வந்துருச்சு. பட் இந்த படத்துக்கு ரெக்கக்னேஷன் கிடச்சது ரொம்ப சந்தோஷம். மேபி மறுபடியும் எல்லாருமே வந்து தமிழ் படம் மேலே நம்பிக்கை வரதுக்கு உண்டான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். ஏன்னா நல்ல படங்கள் உண்மையாக வந்தது. பட் சில பேரால் ரிசீவ் பண்ண முடிய மாட்டேங்குது சில படங்கள்.
ம் ம்
அண்ட் இந்த படம் ரிசீவ் பண்ணியிருக்காங்கன்னா கண்டிப்பாக அவங்க எதிர்பார்க்கறது வேறு ஒன்றுமே இல்லை, பியூர் அண்ட் பியூர் என்டர்டெயின்மெண்ட் மட்டும்தான் இந்த படம் மூலியமாக எனக்கு புரியுது.
ம் ம்
So I think it's nice to be part of like முதல்ல அரண்மனையில் பாட்டாக இருக்கிறத விட சுந்தர் சி சாரோட ப்ராஜெக்டில் பாட்டாக இருக்கிறது ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
okay
யா
ம்.
ஓகே.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கதை சொல்லும்போது உங்களோட மைண்ட்ல என்ன விஷயம் ஓடுச்சு? நமக்கு இந்த மாதிரி வந்து ஒரு முகம் குடுக்குறாங்களே, இது வந்து செட் ஆகுமா? ஆகாதா? அப்படின்ற மாரி கொஸ்டின்லாம் உங்களுக்குள்ளே கேட்டுக்கிட்டீங்களா?
யா நான் என்னோட கேரக்டரைசேஷன் இது வரைக்கும் எல்லா படத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேறு மாதிரி தான் இருக்கும். கமர்ஷியல் மூவி நான் அதிகமாக பண்ணதில்லை. லைக் ரொம்ப ஆஃப் பீட் கேரக்டர்ஸ் தான்.
ம்
சில பேர்லாம் சொல்லிட்டாங்க அவர் அந்த மாதிரி தான் படமே பண்ணுவார் அப்படின்லாம் ஃபிக்ஸே பண்ணிட்டாங்க.
<laughs>
பட் லைக் சுந்தர் சி சாரோட இது ஏற்கனவே ஒரு ப்ராஜெக்ட் எனக்கு வந்தது. நான் எந்த ப்ராஜெக்ட்டும் எனக்கு தெரியல. பட் அந்த டைமில் எனக்கு டேட் இல்லாததால் அந்த ப்ராஜெக்ட் பண்ண முடியல. பட் இது செகண்ட் கால் வந்ததால் சரி ஓகே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் பண்ணேன். அண்ட் அரண்மனை ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃப்ரான்ச்சைசி தான். நாங்கள் சார்பட்டா வந்து பண்ணிட்டு இருக்கும்போது லாஸ்ட் ஸ்கெடியூலில் ஆர்யா வந்து இங்கேருந்து அங்கே போயிட்டு போயிட்டு வந்துட்டே இருப்பார். அரண்மனை லுக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு லாஸ்ட் பார்ட்டில் சார்பட்டா லுக்கில் தான் இருப்பார் அவர் ஆக்சுவலாக.
ம்
ம்.
ஓ, இந்த ஒரு சர்ப்ரைஸ்.
ஆமாம் ஆமாம் ஆக்சுவலாக லாஸ்ட் பார்ட்டில் சார்பட்டா பண்ணும்போது அவர் அங்கே பேரலாக ஷூட் பண்ணிட்டு இருந்தார்.
ஓகே.
நாங்கள் கிளைமேக்ஸ் வந்து லாஸ்ட் பிட் ஆஃப் ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது.
ம் ம்
ஸோ அந்த டைம்லேருந்து அரண்மனைன்றது எங்கேயோ ஒரு சின்ன கனெக்ட் இருந்துகிட்டே இருந்தது. And yeah like no working for that மூவின்றதை விட அவர் கூட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு இல்லையா, அது ரொம்ப அழகான ஒரு விஷயம் ஆக்சுவலி.
ம்.
Okay sir.
Yeah
Sir, Sundar C sir வந்து நிறைய இடங்கள்ல சொன்னார், இந்த படத்துல வந்து விஜய் சேதுபதி அவர்கள் நடிக்கிறதா இருந்துச்சுன்னு.
ம்
அது உங்களுடைய ரோலா இல்லை சுந்தர் சி சார் ரோலா?
இல்லை இல்லை சுந்தர்சி சாரோட ரோலாக தான் இருக்கும். என்னோட ரோல் ஒன்றும் இல்லையா, அவர் கண்டிப்பாக பண்ணியிருக்க மாட்டார் எனக்கு தெரிஞ்சு.
நம்ம செகண்ட் ஹாஃப்ல ஒரு ட்விஸ்ட்லாம் கொடுத்தீங்க, எங்களுக்கு மிரட்டி விட்டீங்க, அதனால அப்படி நான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
ஆமாம் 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 யா நம்ம இப்போ நான் இப்போ சுயநலமாக சொல்லணும்னா அந்த கேரக்டர் வந்து அதுக்கப்புறம் தமன்னா மாதிரி நானும் மறுபடியும் வந்திருக்கலாம், பேயா வந்திருக்கலாம். அதுக்கப்புறம் அந்த சாமியார் வந்து ரெண்டு பேரை வந்து மறுபடியும் அந்த உடலை எரிச்சு அந்த மாதிரி பண்ணியிருக்கலாம். அது மாதிரி நிறைய அந்த கதை டெவலப் பண்ணலாம்.
ம்
பட் இந்த கதைக்கு அவ்வளோதான் தேவைப்பட்டது. லைக் அதனால I think like definitely இப்போது விஜய் சேதுபதி இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த கேரக்டர் இன்னும் கொஞ்சம் பில்ட் பண்ணியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
okay
So I think like you know சுந்தர் சி சார் வந்து அவரும் ஒரு இந்த கதையை மேனேஜ் பண்ணுற மாதிரி தான் ஒரு கேரக்டராக இருந்தாரு தவிர இது pure and pure I think தமன்னாவோட ஸ்டோரியாக தான் நான் பார்த்தேன் ஆக்சுவலாக.
ஓகே.
யா,
ஓ.
ஆனா நாங்க வந்துட்டு இல்ல ஒரு கியூட்டான ஹஸ்பண்ட் செமையா இருக்கே இந்த கப்பல் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்பொழுது வந்து ஒரு ட்விஸ்ட் குடுத்துட்டாங்க. ஓகே இவரு வந்து அவ்வளவுதான்ப்பா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்பொழுது வந்து என்னப்பா ஹீரோன்னு நினைச்சிட்டு இருந்தோம் வில்லனா காட்டிட்டீங்களேப்பா அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்தது. உங்களுக்கு எப்படி இருந்தது?
அது இப்போ ஹஸ்பண்ட் தானே, அதுக்கு அப்புறம் வந்தது வந்து வேற கேரக்டர் தானே அப்படின்னு நான் என்ன சமாதானப்படுத்திக்கிட்டேன்.
<laughs> ம்.
But yeah that's a story like no, அது கதை ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் என்னன்னா திருப்பி திருப்பி எனக்கு ஒரே கமெண்ட் வந்தது என்னன்னா, தொடர்ந்து கிட்டத்தட்ட மூணு நாலு படத்தில் நான் இறந்துட்டேன். ஸோ அது மட்டும் அடுத்த படத்தில் தயவு செஞ்சு பண்ணாதீங்க அப்படின்னு எல்லாமே ரெக்வஸ்ட் பண்ணாங்க.
ஐயய்யோ!
ஓகே. ஸோ தொடர்ந்து உங்கள வாட்ச் பண்றவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிலாம் ரெக்வெஸ்ட்.
ஆமாம், கொன்றால் பாவம்,
ஆ.
ம்.
கழுவேத்தி மூர்க்கன் சொல்லி மூர்க்கன், அதுக்கப்புறம் வந்து பத்து தலை,
ஆமா.
ஆ.
<laughs>
அதுக்கப்புறம் இந்த படம். ஸோ தொடர்ந்து வந்து எல்லா படத்துலையும் நான் இந்த மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணதால அவங்க சொன்னாங்க அடுத்த படத்தில் தயவு செஞ்சு படம் ஃபுல்லாக வாங்க அப்படின்னாங்க.
ஓகே. ஓகே. சரி, எங்களுக்கு என்ன ஷாக் ஆயிடுச்சுன்னா, படத்தோட ஓப்பனிங்கே ஒரு அழகான ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒரு ஃபேமிலி சாங் நல்லா போயிட்டு இருந்துச்சு.
கண்டிப்பாக. ம்
திடீர்னு வாக்கிங் போயிட்டு வரமான்னு போனவரு ஓப்பனிங்லேயே இறந்துட்டாருன்றப்ப எங்களுக்கு என்ன ஒரு பயங்கர ஷாக்கு.
இல்லை, எனக்கு எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் மறுபடியும் அதே கமெண்ட் தான் ஞாபகம் வருது. இல்லைங்க மற்ற படத்துலையாவது படத்தில் எங்கேயாவது வருவீங்க, படத்தில் நடக்கும், இதை ட்ரெய்லர்லேயே போயிடுச்சு உங்களுது அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா.
ஸோ அந்த ஞாபகம் தான் வருது நீங்கள் சொல்கிற விஷயம் போது.
ஸோ ஏன்னா பத்து தலையிலயும் அந்த மாதிரி ஒரு சீக்கிரமா சாவற மாதிரி ஒரு ஓகே.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதுக்கப்புறம் தான் அவர் மேலே கதை ஆரம்பிக்கும். இதுவும் அதே மாதிரி தான், அதுக்கப்புறம் தான் கதை ஆரம்பிக்கும்.
அது
ஸோ I think அந்த பேட்டர்ன் நான் உடைக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வெப் சீரிஸ், ஒரு மூணு படம் இருக்குது.
ஓகே.
டோட்டலாக வேறு ஜானர். நான் ஃபுல்லாக ஹியூமர் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
அதுக்கப்புறம் ஒரு லவ்லி ஹஸ்பண்ட், ஒரு ரொமான்ஸ் எல்லாமே கலந்த மாதிரி நிறைய படங்கள் இருக்குது back to back.
Okay.
Super.
Yeah
So இந்த படத்துக்குள்ள கமிட் ஆகும்பொழுது, கதை கேட்கும்பொழுது என்ன நினைச்சீங்க? அண்ட் படம் வந்ததுக்கு பிறகு உங்க மைண்ட்ல என்ன இருந்துச்சு? இந்த மாரி நினைச்சிட்டு போனோம். ஆனா இந்த மாரி நடந்திருக்கு அப்படின்ற மாரி ஏதாவது ஆச்சா?
இல்லை, படம் உண்மையாகவே எனக்கு தெரியல. எனக்கு அரண்மனை எப்படி ரிசீவ் பண்ணாங்க இதுக்கு முன்னாடிலாம் ஆடியன்ஸோட நான் பார்த்ததே இல்லை. இந்த படம் அவங்களோட உட்காந்து பார்க்கும்போது அப்படி செலிப்ரேட் பண்ணாங்க, பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணாங்க. லைக் எனக்கு அரண்மனையோட லைக் you know எக்ஸ்பீரியன்ஸே இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு அடிச்ச மாதிரி இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது ஆக்சுவலாக. Like you know all that they want is like you know எல்லாத்தையும் மறந்துட்டு படம் பார்க்கும்போது சிரிச்சுட்டு இருக்கிறது, லாஜிக்லாம் தேவையில்லை அப்படின்ற விஷயம் வந்து உண்மையாகவே இந்த படத்தில் தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். என்னன்னா it's like pure and pure entertainment, ஒரு ஃபேண்டசி. ஃபேண்டசின்ற விஷயம் இப்போ இப்போ அவதார் பார்க்கும்போது அது கண்டிப்பாக ரியாலிட்டி கிடையாது, ஆனால் ரியல் நினச்சி பார்க்குறோம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி ஒரு படமாக தான் இது ஒரு ஃபேண்டசி மூவியாக தான் நான் பார்த்தேன் ஆக்சுவலாக. ரொம்ப அழகான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஆனால் அவரோட நான் சொன்ன மாதிரி சுந்தர் சி சாரோட ஒர்க் பண்ணுற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு அழகான experience. Like you know is like cool captain மாதிரி தான் அவர் ஆக்சுவலாக, தோனி மாதிரி தான் உண்மையாகவே.
ஓகே. ஸோ எப்படியும் இந்த அரண்மனை ஃப்ரான்ச்சைஸில் ஃபோருக்கு அப்புறம் ஃபைவ் வரதுக்கான அதிகமான வாய்ப்பு இருக்கு.
ஆ அதுலேயே லீட் கொடுத்துருக்காங்க.
ஸோ அப்படி ஆமாம், லீடு கொடுத்துருக்காங்க.
ஆமாம். ஆ
ஸோ என்னன்னா அது வந்து ஸ்பாய்லர் கருதி நம்ம சொல்ல வேணாம்.
ம் ம் ம்
ஸோ அப்படி வரும் பட்சத்தில் உங்களுடைய ரெக்வஸ்ட் என்னவா இருக்கும் சுந்தர் சி சார்கிட்ட அரண்மனை ஃபைவ்?
இல்லை, இதே மாதிரி என்டர்டெயின்மெண்ட் கொடுத்தா போதும், வேறு எதுவும் கேட்கறதா இல்லை. கண்டிப்பாக வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவாங்க, நெகட்டிவ் கமெண்ட் பண்ணுவாங்க, ஏன் இந்த படம் விட்டால் அவர் வேறு எதுவுமே பண்ண மாட்டாரான்னு. இப்போது ஒரு நம்மளுக்கு வந்து டெய்லி பிரியாணி யாராவது வாங்கி கொடுக்குறாங்க ஃப்ரீயானா வேணாம் நான் சொல்ல போகிறோம்? கண்டிப்பாக கிடையாது.
இல்ல.
நம்ம அதுக்காக இன்னொன்று ஏதாவது வாங்கி தர சொல்ல, யாரோ ஒருத்தர் வாங்கி தராங்கன்னு நம்ம சாப்பிட போகிறோம். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயமா தான் இதை பார்க்குறேன்.
ம்.
எல்லாருமே செலிப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா பார்க்குறேன். இந்த படம் வந்து தொடர்ந்து வெற்றி கொடுத்துட்டு இருக்கிறதால அவருக்கு தாராளம் பண்ணலாம், அது தப்பே கிடையாதுன்னு நான் சொல்வேன்.
ஓகே.
ஸோ திருப்பி போட்டாலுமே லைக் சங்கீதத்துலேயே ஒரு எவ்வளோ இருக்குது, லைக் இன்னும் எட்டு இது இது ராகங்கள் தான் இருக்குது, அதை மாற்றி மாற்றி தான் போட முடியும். அதே மாதிரி சினிமாவை வந்து மிஞ்சி போய் என்ன பண்ண முடியும், ஜானர்ஸ் எவ்வளோ தான் இருக்குது, அந்த ஜானரில் இதுதான் கொண்டு வர முடியும். ஸோ நம்ம எப்படி பார்த்தாலும் ஒரு த்ரில்லர் ஜானர் பார்த்தா கண்டிப்பாக ஒரு சைக்கோ இருப்பான், சைக்கோக்கு ஒரு பேக்ரவுண்ட் இருக்கும், அதுக்கப்புறம் ஒரு போலீஸ் இருப்பாங்க, இல்லைனா ஒரு ஹீரோ இருப்பார், அதை கண்டுபிடிக்கணும். இதுதானே தொடர்ந்து இருக்கிற இதுதானே. ஸோ I think definitely எவ்வளோ அரண்மனை வந்தாலும் சரி, அரண்மனையை பேரை மாற்றி எடுத்தாலும் சரி, கண்டிப்பாக அந்த படங்கள் ஓடும்னு நான் நினைக்கிறேன்.
அதே மாரி வந்து ஒரு படத்துல வந்து ஒருத்தவங்க போலீஸா பண்ணிட்டாங்க, இல்ல டாக்டரா பண்ணிட்டாங்கன்னா, கன்டினியூஸா அதே மாதிரி கேட்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்துட்டு இந்த படத்துல பாதியிலே கொல்றது, அந்த மாரி வந்து கன்டினியூஸா எல்லாமே வரும்போது, இது நோ அப்படின்னு சொல்றதுக்கு என்ன மாரி ட்ரை பண்ணுவீங்க நீங்க?
ம் ஆமாம், இப்போ ரீசெண்டாக இப்போ ரீசெண்டாக ஒரு படம், பெரிய படம் தான், இப்போ ஷூட்டிங் போயிட்டுருக்கு. அந்த படத்தில் வந்து இந்த மாதிரி கேட்டாங்க. சரி, நம்ம எங்கேயாவது காம்ப்ரமைஸ் ஆகிறதால நல்ல படம், பெரிய டைரக்டர், பெரிய ப்ரொடக்ஷன், பெரிய ஆக்டர், எல்லாமே ஒரு parallel lead, like no one of the அந்த கதை கொண்டு போகிறதே இந்த கேரக்டர் தான். ஆனால் பொசுக்குன்னு செகண்ட் ஹாஃப் ஓப்பன் ஆகும்போது அது இறந்துரும் அந்த கேரக்டர். என்னடா இது நம்மளுக்கு இப்படியே வருது, யாராவது வந்து இது சஜஸ்ட் பண்ணுவாங்களோ, சாவறதுனா ஒரு மெயின் லீடு வேணும், ஆனால் யார் அதை பண்ணுவா அப்படின்னு யோசிக்கும் போது நம்மளை கூப்பிட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதை நான் இந்த பேட்டர்னை உடைச்சேன் ஆக்சுவலாக. நான் சரி, நான் ஃபர்ஸ்ட் வந்து கதையாக வந்து கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து பேக்கேஜ் கொஞ்சம் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது அது கொஞ்சம் பிரச்சனை ஆனோன்னு சரி இதுதான் சாக்குன்னு சொல்லி அதை வச்சு காரணமாக வச்சுட்டு வெளில வந்துட்டேன் நான்.
ஓகே. ஸோ அதுலேருந்து லைக் வெளியே வந்துட்டீங்க.
ஏன் ஏன்னா நம்ம நாளைக்கு என்ன எப்படி மறுபடியும் ஒர்க் பண்ணுவோமான்னு தெரியாது.
ஓகே.
ஸோ அதனால அங்கே எதுவுமே நம்மளால சொல்ல முடியாது.
ம், ம், ம்.
நான் சாக மாட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த கேரக்டர் தேவைன்னா பண்ணி தான் ஆகணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு கொன்றால் பாவம்ல எல்லாருமே சாவாங்க, ஆனால் கேட்டது என்ன மட்டும்தான்.
ஓகே.
அது அதே மாதிரி கழுவத்தி முருகன்ல அவரும் இருந்திருப்பாரு. ஸோ அதுவும் அதே மாதிரி தான், என்ன தான் கேட்டாங்க.
ஆ.
ஸோ I think பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. ஆனால் இதுக்கப்புறம் வர கதைகளில், இது ரிலீஸ்க்கு இருக்கிற கதைகளில் வந்து நான் இது வரைக்கும் சாவல, பார்க்கலாம்.
ஓகே. ஸோ இன்னொரு பக்கம் வந்து சுந்தர்சியும் கிளாமரும் இது வந்து பிரிக்கவே முடியாத ஒரு ஃபார்முலா.
ம்
ஸோ அந்த அச்சோ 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 சாங் வந்து கிளைமேக்ஸ்ல யாருமே அந்த என் கிரெடிட்ஸ்ல வந்து எஞ்சே போல தேட்டர்ல, அதுல நீங்க ஒரு பார்ட்டா வந்திருக்கலாமேன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு.
ம் ம்
அவங்க ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணிட்டாங்க.
படத்துல பாட்டா வந்தா சந்தோஷமா வந்தா, பாட்டுல வந்து என்ன பண்றது நான்?
ஸோ அது ஏதாவது கேட்டீங்களா அவர்கிட்ட, என்னங்க என்ன என்னையும் டான்ஸ் ஆட வச்சிருக்கு?
இல்ல, ஆக்சுவலா தமன்னாவே வேணாம் தான் அவர் இருந்தார்.
ஓகே.
எங்கேயாவது அந்த கேரக்டர் வந்து படம் பார்த்துட்டு மறுபடியும் இது மாதிரி பண்ணும்போது ஏதாவது நெகட்டிவ் கமெண்ட் வந்துருமோ அப்படின்னு. பட் அது ஒரு ப்ரோமோ சாங்கை தான் அவர் ட்ரீட் பண்ணதால அதனால தான் படத்துல கடைசியா வச்சுட்டாரு அவர் அந்த பாட்டை.
ம், ம், ம்.
லைக் அது படத்துக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை, இது வந்து இந்த படத்தோட ஆல்பம் சாங் அப்படின்ற மாதிரி தான் ரிலீஸ் பண்ணார் அதை.
ஓகே.
ஸோ அது முன்னாடி அவங்க பிளான் பண்ண விஷயம் அது. சி நாங்கள் ஆடுறதை விட லைக் சுந்தர் சி சார் கூட வந்திருக்கலாம், என்ன பண்ணுறது.
புரியுது.
ஸோ அது it's like no women, இந்த அம்மாவோட சென்டிமெண்ட், அம்மாவோட பாட்டு, கடைசியில் அந்த கிளைமேக்ஸ் சாங் கூட பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பெஷல் கெஸ்ட் அப்பியரன்ஸ் இருக்கும் ரெண்டு பேர் இது. லைக் அவங்க பெரிய பெரிய ஸ்டார்ஸ் அவங்க. தெரியல, நிறைய பேர் படம் பார்த்துருக்க மாட்டாங்க, அதை உடைக்க விரும்பல நான்.
ஓகே.
ஸோ பார்த்தீங்கன்னா இல்லை, I think it's more of female orient மூவின்னு நினைக்கிறேன். யா
ஓகே. நைஸ்ங்க. இது ஒரு செம மேட்டர்.
அதே மாதிரி வந்து நெறைய பேர்கிட்ட நாங்க வந்து இந்த மாரி பேய் படம் எடுக்கும்போதெல்லாம் கேள்விப்பட்டுருக்கோம். இந்த மாதிரி நாங்க நிஜமாவே வந்து பேய் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து நாங்க பண்ணோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாங்க. நீங்க அந்த மாதிரி ஷூட்டிங்ல ஏதாவது ஃபீல் பண்ணீங்களா?
கண்டிப்பா இருக்கும், இங்க கூட இருக்கும், யாருக்கு தெரியும்? தெரியாது. பாருங்க, அரண்மனை
ஏங்க
ஐயய்யோ!
செட்டு மாதிரியே இருக்கு
ஏங்க ஒரு
சார்.
பின்னாடி.
நிமிஷம் ஏங்க எங்களை ஏங்க காலங்காத்தால இப்படி பண்றீங்க, பயமுறுத்துறீங்க.
பின்னாடி பாருங்க, அப்படியே அரண்மனை செட்டு மாதிரியே
இல்ல, இல்ல. நாங்க திரும்பி பார்க்க
இல்ல இல்ல சார்.
இருக்கு பாருங்க.
மாட்டோம்.
இல்ல சார், நீங்க உங்க எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும்.
அந்த அந்த இடத்துல இருந்து அந்த பாக் பேய் பாக்குற மாதிரியே இருக்கு பாருங்க.
சரி, சரி. வேணாம் சார்.
சீரியஸா
உங்களுடைய மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் எங்களுக்கு சொல்லுங்க.
இல்ல இல்ல ஆக்சுவலா அது இப்போ பிரம்ம யுகம்னு சொல்லி ஒரு மலையாள
ஆமா.
ஆமா.
மூவி கூட வந்தது இல்லையா, அதே வீடு தான் அதுவும்.
ம்.
இது வந்து கேரளால ஒட்டப்பாலம் சொல்லி ஒரு இடம் இருக்கு, அந்த இடத்துல ஒரு பேலஸ் இது.
ம்.
ஸோ பேலஸில் தான் ஷூட் பண்ணேன். நான் ஃபர்ஸ்ட்டு அந்த வீட்டுக்கு போய் பார்க்கும்போதே அந்த கோவை சரளா மேம் பார்ப்பாங்களே பிரம்மாண்டமாக, அது மாதிரி தான் நான் நின்று பார்த்துட்டு இருந்தேன்.
ஆமா.
பயங்கரமாக இருந்தது வீடு. அண்ட் சுற்றி காடு தான் அது. ஆக்சுவலாக சுற்றி காடு தான், ஊரே கொஞ்சம் சைலண்டான ஊர் தான். ஆறு மணி ஏழு மணிக்கு சைலண்ட் ஆகிடும். நான் மட்டும் ஹோட்டல்லேருந்து ஷூட்டிங் முடிச்சுட்டு ஜாகிங் போயிட்டு இருப்பேன். அவர் அதான் சுந்தர் சி சார், எங்கப்பா இந்த ஊரில் இந்த ரோட்டில் எங்கே நீ ஓடிட்டு இருக்க தனியாக, ஏதாவது ஆக போகுது அப்படின்னு. இல்லை சார் பழகிடுச்சு, எங்கே ஊருக்கு போனாலும் ஷூட்டிங் போனாலும் நான் இதை எக்ஸசைஸ் பண்ணேன், நான் ஜாகிங் போவேன், அது மாதிரி சொல்லிட்டு இருந்தேன். ஸோ அந்த ஊரே அப்படி தான், ஒரு அமைதியான ஊர், ஒரு வித்தியாசமான ஊர் தான்.
ஓகே.
நம்ம ஊர் மாதிரி நைட்லாம் கடைகள் திறந்து இருக்கிறது அதெல்லாம் எதுவுமே இருக்கிறது இல்லை. நான் இப்போ இல்லை, நான் ஒரு என்னோட தேர்ட் ஃபோர்த் மூவின்னு நினைக்கிறேன், பயமாக இருக்குன்னு சொல்லி ஒரு படம். ஸோ அந்த படமும் அப்படி தான், மெயின் சிட்டியில் தான் ஷூட் பண்ணோம், ஆலப்பியில். அந்த ஊரும் அப்படி தான், ஆறு ஏழு மணிக்கு ஊரே காலி, ஒன்றுமே இருக்காது. நான், ஜெகன், அதுக்கப்புறம் ஜீவா, லொலுசபா ஜீவா, அவங்கெல்லாம் நாங்கள் அந்த படத்துக்கு ஷூட் பண்ணும்போது ஒரு நாள் எங்களுக்கு ஃப்ரைடேவோ சாட்டர்டேவோ ஏதோ ஒரு நாள் லீவ் கிடச்சிது. கிடச்ச உடனே சரி, அங்கே இருக்கிற ஒரே பெரிய ஹோட்டல் வந்து ரமதான் சொல்லி ஒரு ஹோட்டல் இருக்குது. போயிட்டு சாப்பிட்டுட்டு, எப்பயும் நம்ம ஊரில் எப்போ டின்னர் சாப்பிடுவோம், ஒரு ஏழு மணிக்கு போயிட்டு எட்டு ஒம்பது மணி முடிச்சுட்டு வரோம் இல்லையா.
ம்.
திரும்பி வந்தால் ஒரு ஆட்டோ இல்லை, கேப் இல்லை, எதுவுமே இல்லை. கிட்டத்தட்ட அஞ்சாறு கிலோமீட்டர் நடக்க வச்சேன். அவர் தான் சொன்னேன், டேய் நீ என்னை கூட்டு போய் சாப்பிட வச்சியோ இல்லையோ, நான் காலையிலேருந்து சாப்பிட்டது எல்லாத்தையும் ஜீரணம் ஆக்கி வச்சேன் அப்படின்னு சொன்னார் அவரு.
சரி, சரி.
So I think that's how the place is like இன்னும் அமைதியாக இருக்குது.
ah.
அது நீங்கள் எதுவுமே இல்லைனாலுமே ஜென்ரலாக ஃபீல் பண்ணுவீங்க, லைக் ஏதோ ஒரு வித்தியாசமாக இருக்குது இந்த ஊர் அப்படின்ற ஒரு விஷயம்.
ஓகே.
யா
ம்.
ஓகே. ஸோ இன்னொரு பக்கம் வந்து உங்களுக்கும் தமன்னாக்கும் ஒரு முக்கியமான ஒரு போர்ஷன் இருக்கும். அன்எக்ஸ்பெக்டட் ட்ரெய்லர்ல பார்க்காத போர்ஷன்ஸ். அதுல ஸ்டன்ட்ஸ் நிறைய இன்க்ளூட் ஆயிருந்திருக்கும்.
ஆ ஹா ஹா
ஸோ அது எப்படி இருந்தது working on that?
Usually it's obvious like you know மென்னு உடனே ஸ்டண்ட்லாம் பண்ணுவாங்க அப்படின்ற விஷயம். இப்போ நிறைய ஃபீமேல் ஓரியன்ட் சப்ஜெக்டில் நிறைய பேர் ஸ்டண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம், ம்.
அவங்க எதுலையுமே பெருசாலாம் லைக் அந்த ரோப் ஷாட்டில் கூட ஒரு ஒரு சீன் ரெண்டு சீன் தான் வந்து அவங்க பாடி டபுள் யூஸ் பண்ணாங்க. மிச்சது எல்லாமே அவங்க தான் பண்ணாங்க ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் ட்ராக் பண் பண்ணுற சீன் இருக்கு இல்லையா, அதுவும் வந்து அவங்கள வச்சு தான் பண்ணோம்.
ம்.
So எதுவுமே வந்து பாடி டபுள் யூஸ் பண்ணல.
okay.
I think like you know She was like having tough time, இல்லைன்னு கிடையாது, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. பட் ஆனால் டெடிக்கேட்டடாக பண்ணாங்க ஃபுல்லாகவே. அந்த உள்ள தொங்குற சீன்லேருந்து எல்லாமே வந்து அந்த கிணத்துல எல்லாமே வந்து அவங்க பயங்கர மெனக்கட்டு நான் நேரடியாக பார்த்தேன். ஏன்னா நான் அங்கே இருக்கணும், அந்த இடத்துல இருந்து தான் ஆகணும்.
ஓகே. ம்.
இன்னொரு விஷயம் நான் தான் பண்ணுவேன். ஸோ அதனால நான் அதை பார்த்து தான் ஆகணும்.
ஆமா.
But yeah like no stunt go கோஆப்ரேஷனாக இருக்கட்டும், இல்லைனா வந்து சீனோட கோஆப்ரேஷனாக இருக்கட்டும், I think beautiful. ஆனால் அதே மாதிரி சுந்தர் சி சாரும் அந்த கம்ஃபர்ட் பார்ப்பார். ஃபஸ்ட்டு கேட்பார், கன்சென்ட் பண் கேட்டுட்டு தான், ஆக்டரோட கன்சென்ட் கேட்டுட்டு தான் பண்ணுறீங்களா இல்லையான்னு கேட்டுட்டு தான் பண்ணுவார். அதே மாதிரி அந்த டோர் நான் அடிக்கும்போது நான் தலையில் பேங்க் பண்ணுவேன். ஸோ அதெல்லாமே கேட்டுக்கிட்டாரு. ஓகே தானே, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, இல்லை நீங்கள் பண்ணுறீங்களா இல்லை வேறு யாராவது பண்ணுறீங்களா? ஸோ அந்த மாதிரி ஃப்ரீடம் கொடுப்பார் அவர்.
ஸோ இன்னொரு ஒரு டாக்ஸ் இருக்கும். லைக் வந்து ஒரு சில டேரக்டர்ஸ் வந்து like lead actors, heroes and ஹீரோயின்ஸ்ட்டு ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க, ப்ராப்பராக நடந்துப்பாங்க.
ம் ம் ம்
அடுத்தடுத்த செட் ஆஃப் ஆக்டர்ஸாக இருக்கட்டும், டெக்னீஷியன்ஸாக இருக்கட்டும், அவங்களோட பிஹேவியர்ஸ் வேற மாதிரி இருக்கும்லாம். பட் சுந்தர் சி சார் வந்து இவ்வளோ ஜாலியான பர்சன்றதுனால இதில் எப்படி அவர் எல்லாருமே ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுறாரு?
யா யா சி டெஃபினெட்லி ஒரு செட்டு அமைதியாக இருக்குது, இல்லை படம் நல்லா வருதுன்னா டெஃபினெட்லி அந்த வைபுன்னு விஷயம் கண்டிப்பாக இருக்குது. அது இல்லைன்னா படத்துலேயே பிரதிபலிக்கும். அது ஆக்சுவலாக it will reflect on the movie.
ம் ம்.
So definitely இவ்வளோ வருஷமாக இருக்காருன்னா அதையும் மாஸ்டர் பண்ணியிருப்போம்.
ஸோ இன்னொரு ஒரு ஸ்பெஷலான விஷயம், அப்பார்ட் ஃப்ரம் ஹாரர், இந்த ஒரு என்டர்டெயின்மெண்ட் எல்லாம் தாண்டி எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து என்னன்னா, ரொம்ப நாள் ஆச்சு இந்த ட்ராக் காமெடிஸ்லாம் தமிழ் சினிமாவில் மிஸ் பண்ணது.
ம் ம் ம்
அது வந்து அரண்மனையில் சூப்பராக இருந்துச்சு. லைக் டுவர்ட்ஸ் எண்டாக இருக்கட்டும், யோகி பாபு, விடிவி கணேஷ் அவர்கள், டெல்லி கணேஷ், ஸோ எல்லாருமே சேர்ந்து பண்ணுற அந்த ஒரு ட்ராக் காமெடி மிஸ் பண்ணோம் இவ்வளோ நாள்.
ம் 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 ஆமாம்
அது பயங்கர ஒரு ஹை மூமெண்ட் கொடுத்துச்சு. ஸோ அது எப்படி இருந்தது உங்களுக்கு?
ஆமாம், நானும் விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருந்தேன் தேட்டரில். ஆக்சுவலாக அந்த கிளைமேக்ஸ்லாம் வந்து வேற லெவலில் பண்ணியிருப்பாங்க.
ம்.
கோவை சரளாமாலாம் வந்து வேற ஒரு ரியாக்ஷன்லேயே சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க.
ஆமா ஆமா.
ஆக்சுவலாக ரொம்ப அழகாக இருந்தது. அண்ட் அவங்களோட கெமிஸ்ட்ரி ரொம்ப, விடிவி கணேஷ்தும் யோகி பாபு கெமிஸ்ட்ரி ரொம்ப சேஷு சாரோட ட்ரிபியூட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த படம்.
ம் ம். ஆமா.
ஆக்சுவலாக இப்போ ரீ ரீசெண்டாக வந்த படத்தில் அவரோட பெஸ்ட்டுன்னா எனக்கு தெரிஞ்சு இது ஒரு காமெடியாக நான் பார்ப்பேன் சேஷுன்னா. அது நாங்கள் எல்லாருமே வந்து கோவை சரளா அக்கா, அதுக்கப்புறம் வந்து சேஷு, மொட்ட ராஜேந்திரன், நாங்கள்லாம் ஏற்கனவே ஒர்க் பண்ணியிருக்கோம் ஒரு படத்தில்.
ம் ம்.
ஸோ திருப்பி அந்த படம் ரீக்ரியேட் பண்ண மாதிரி எனக்கு ஒரு அனுபவம் இருந்தது. அண்ட் டெஃபினெட்லி ஒரு படத்துக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பேக் போன்னா ஹியூமர் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லுவேன். ரெண்டு விஷயம் தான் நம்ம படத்தில் திருப்பி திருப்பி பார்ப்போம். ஒன்று சாங், இல்லைன்னா வந்து காமெடி அப்படின்ற விஷயம்.
ம்.
ஸோ அது வந்து மேஜர் ஒரு படத்தோட சக்ஸஸ்க்கு ஒரு ரீசனாக பார்க்குறேன். ஸோ அதுதான் இந்த படத்தோட வெற்றியாகவும் நான் பார்க்குறேன்.
அதே மாரி நீங்க முன்னாடியே சொல்லியிருந்தீங்க, சுந்தர் சி சார் வந்துட்டு ஃபேமிலிக்குன்னு தனியா ஒரு டைம் ஒதுக்கிருவாங்க அப்படின்ட்டு.
ம்
நீங்க எப்படி உங்களுடைய பெர்சனல் லைஃப்ல ஃபேமிலிக்குன்னு, அதாவது அம்மா, அப்பாவ தாண்டின ஃபேமிலிக்குன்னு டைம் எப்படி ஸ்பெண்ட் பண்றீங்க?
அம்மா அப்பா தாண்டி என்ன ஃபேமிலின்னு எனக்கு தெரியல.
அ கேர்ள் ஃபிரெண்ட்?
ஓகே.
ஆ கேர்ள் ஃப்ரெண்ட்லாம் இருந்தாங்க, இப்போ இல்லைங்க.
இரு சார்.
அதனால தான் நிம்மதியாக இருக்கேன் நான்.
அப்ப நெறைய கேர்ல்ஸ்க்கு இப்ப சந்தோஷமா இருக்குமே!
அது உனக்கு சந்தோஷமா இருக்கு, அது எனக்கு வந்து ஆன் ஸ்கிரீன்ல பச்சையா தெரியுது.
பர்சனல் லைஃப் எப்பவுமே ஷூட்டிங் இருந்தாலுமே அம்மா அப்பாவுக்கு இப்போ தே ஓல்ட் லைக் நோ அவங்களுக்குன்னு ஒரு ட்ரீட்மெண்ட் அது இதுன்னு நடக்கிற விஷயம் இப்போ போயிட்டு இருக்கிற டைம். ஸோ அதனால எப்போ இருந்தாலும் அதுக்கு ப்ரிஃபரன்ஸ் நான் ஃபர்ஸ்ட் கொடுத்துருவேன். So I I definitely give time to my family. ஏன்னா சினிமா நம்ம எண்பது வயசு வரைக்கும் கூட பண்ணலாம், உயிரோடு இருக்கிற வரைக்கும் நம்ம பண்ணிகிட்டே இருக்கலாம். ஆனால் ஃபேமிலின்றது ஒரு டைம் வரைக்கும் தான், லைக் அவங்க ஹெல்த்தியாக இருப்பாங்க. ஸோ அது வரைக்கும் அவங்க கூட இருக்கிறது எப்பயுமே நான் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியாக பார்க்குறேன்.
ஆஹா!
ஸோ இன்னொரு பக்கம் வந்து உங்களுடைய ஃபில்மோகிராஃபி வந்து லைக் சோஃபார் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் ஜானர்ஸ் வந்து சூஸ் பண்ணிருக்கீங்க.
ம்
லைக் அப்பார்ட் ஃப்ரம் அரண்மனை, பத்து தலை அது ஒரு ரீசன்ட் பெரிய ரிலீஸாக கருதலாம்.
ம் ம்
ஸோ அந்த படமும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துருக்கும்ல, அதில் உங்களுடைய டேக்அவே என்னவா இருக்கும்?
ம் See, I was bit hesitant தான் அந்த படம் பண்ணுறதுக்கு.
ம்
பெரிய காரணம் என்னென்னா, ஸ்டுடியோ கிரீன் எனக்கு ஏற்கனவே ஒரு ப்ராஜெக்ட் மூலிமா தெரியும். டீமாகவே வந்து ரொம்ப அழகான டீம். லைக் you know எப்படி சொல்கிறது, அந்த கேரக்டர் வந்து எனக்கு என்னென்னா, நான் இப்போ நிறைய லீடாக பண்ணிகிட்ருக்கேன், நெகட்டிவாக பண்ணிகிட்ருக்கேன். ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸ் மாதிரி தான், ஒரு எக்ஸ்டெண்டட் கெமியோ மாதிரி தான் அது ஆக்சுவலாக. அண்ட் ஒரு ஒரு லீடோட படத்தில் இன்னொரு பேரலல் லீடாக பண்ணால் பரவாயில்ல, இல்லை வில்லனாக பண்ணால் பரவாயில்ல, இது ரெண்டுமே இல்லை. ஸோ ஆனால் இந்த கதை வந்து ஆரம்பிக்கிறது இந்த கேரக்டரை வச்சு தான் அப்படின்ற விஷயம் வந்து சொன்னார். ஸோ அதுக்கப்புறம் லைக் இன்னும் சில படங்கள் வந்து எப்படி சொல்கிறது, ரொம்ப பேஷனுக்காக பண்ணுவோம். லைக் இன்னும் புதுசாக இருக்குது, நல்லாயிருக்கும், நம்மளுக்கு வந்து ஒரு வேர்சடாலிட்டி காட்டுறதுக்கு ஒரு விஷயமா இருக்கும். சில படம் வந்து ரெஸ்பெக்ட்காக பண்ணுவோம். இப்போ சுந்தர் சி சாராக இருக்கட்டும், பத்து தலையாக இருக்கட்டும், அந்த மாதிரி விஷயங்கள். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஷிப்காக சில படங்கள் பண்ணுவோம். அது மாதிரி தான் ஓமை கடவுளே அப்படின்ற ஒரு படம் படம் பண்ணேன் நான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில படங்கள் வந்து லைக் you know சர்வைவல்காக பண்ணுவோம். நான் இனிஷியல் ஸ்டேஜஸில் வந்து கிட்டத்தட்ட இன்றைக்கி ஒரு டுவெண்ட்டி ப்ளஸ் மூவிஸ் பண்ணியிருக்கேன்னா, அவ்வளோ படங்கள் எப்படி பண்ணேன்னா, நான் உண்மையாகவே இனிஷியல் டேஸில் வந்து நான் பெரிய படங்கள்லாம் அப்ரோச் பண்ண முடியல. அதுக்கு உண்டான எனக்கு பிஆர் பண்ண எனக்கு பெருசாக தெரியல அந்த டைமில். ஸோ எனக்கு வந்த படங்களை வந்து நான் எடுத்து பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அந்த டைமில் வந்து நான் சர்வைவல்காகவும் இண்டஸ்ட்ரியில் இருந்துகிட்டே இருக்கணும், இல்லை எந்த படம் ஹிட் ஆகும்னு தெரியாது. நான் இன்றைக்கி வந்து நம்ம நினைக்கலாம் சின்ன படம்னு, நாளைக்கு அது பெரிய படமாக மாறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி நிறைய படங்கள் பண்ணேன்.
ம்
ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயமா தான் நான் வந்து அந்த படம் பார்த்தேன். ஒரு ரெஸ்பெக்ட்காக நான் பண்ணேன் ஆக்சுவலாக. உண்மையாகவே நான் ஒரு பேஷனேட்டாக அந்த கேரக்டர் வந்து பயங்கரமாக இருக்குது, பெரிய ப்ரொடக்ஷன் அப்படிலாம் நான் பண்ணல. ரெஸ்பெக்டுக்காக என்னை கூப்பிட்டாங்க, அந்த மரியாதைக்காக பண்ணேன். அதே மாதிரி படம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பாராட்டி அதுக்கப்புறம் இன்னொரு ப்ராஜெக்ட் நான் ஸ்டுடியோ கிரீனில் இப்போ தான் முடித்தேன் ஆக்சுவலாக. யா யா
ஓ ஓகே.
ஸோ அது வந்து அடுத்த வாய்ப்புக்கான அத்தியாயமா இருக்கு அப்படின்றதுனால அந்த மாரி படங்கள் ஒத்துக்கிட்டீங்க.
யா நான் எப்பயுமே நம்ப ஒரு விஷயம் நடக்குதுன்னா அது கண்டிப்பாக ஏதோ ஒரு காரணத்தோட நடக்குது, நல்லதுக்காக நடக்குது அப்படின்னு தான் சொல்லுவேன்.
சின்னதா இருந்தாலும். ம். அது மாரி இந்த ஒரு விஷயத்த நாங்க கேட்கணும்னு ஆசைப்படுறோம்.
ம்
சினிமா இண்டஸ்ட்ரியில இந்த ஹீரோயின் எனக்கு தங்கச்சியா நான் நெனச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஹீரோயின் அப்படின்னா யார சொல்லுவீங்க? ஏன்னா கொன்றால் பாவம் பார்த்ததுக்கு அப்புறம் இந்த கேள்வி கேட்கணும்னு எனக்கு தோணிக்கிட்டே இருந்தது.
ம் ஏன் நிறைய பேர் வருத்தப்பட்டாங்க கடைசியில் நீங்கள் வேறு
யாரு?
ம்
தங்கச்சியாக நடிக்கணும்னா நான் யாராக இருந்தாலும் ஓகே, கதைக்கு ஏற்ற மாதிரி இருந்தால் I am fine, any one is fine. I think Parvathy Menon இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களோட லைக் காம்பினேஷனில் லைக் இன்னும் sister somewhere I feel that எங்கள் அக்கா கிட்டத்தட்ட அது மாதிரி துரு துருன்னு இருக்கிற ஒரு கேரக்டர்.
ம்.
அவங்கள பார்க்கும்போது எனக்கு அவ ஞாபகம் வரும்.
ஓகே சார், கண்டிப்பாக இதே தான் ஒரு டேரக்டர் பார்த்தாங்கன்னா நோட் பண்ணி காஸ்ட் பண்ணிடுவாங்க.
<laughs> ஷூர் ஷூர்.
ஸோ இன்னொரு பக்கம் நீங்கள் சொன்னீங்க லைக் ஒரு ஒரு சில படங்கள் சர்வைவலுக்காக பண்ணுறேன், ஒரு சில படங்கள் வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்காக பண்ணுறோம்.
ம்
பட் வந்து அவங்கவுங்க ஒரு சின்ன பார்ட்டாக இருந்தாலும் எல்லாருமே லீடாக தெரிஞ்ச படம் சர்பட்டா. ஸோ ஒவ்வொரு கேரக்டருமே தனியாக பாராட்டப்பட்டுச்சு.
ம் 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 ம்
Not only Arya மட்டும் கிடையாது, எல்லாருமே.
ம் ம்
ஸோ அந்த படமும் ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துருக்குங்களே இந்த ஒரு ஜானரில். ஸோ அது எப்படி இருந்தது?
ஆமாம் ஆமாம். Like is another great director to work with. உண்மையாகவே சொல்ல போனோன்னா அவர் படம் அவரோட ஸ்ட்ரென்த்து பார்த்தீங்கன்னா படம் பண்ணும்போதே அந்த கேரக்டருக்கு யார் ஆப்டோ கரெக்டாக எடுத்துருவார். அதுக்கப்புறம் அங்கே போய் மோல்ட் பண்ணுற விஷயமே கிடையாது. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் ஒர்க் ஷாப் பண்ணுவோம். ஒர்க் ஷாப் அப்போவே கேரக்டர் செட் ஆகிடும். ஸோ அவர் மேக்ஸிமம் வந்து எங்கள் சீன் மட்டும் தான் கொடுப்பார். அதுக்கப்புறம் எங்கள் ஃப்ரீடம் தான், நாங்கள் பண்ணுற விஷயம் தான். அதில் சின்ன சின்னதாக சேஞ்சஸ் இருக்குமே தவிர கொரியோகிராஃபி ஃபைட்லேருந்தே சரி, சீன்ஸ்லேருந்தே சரி, அது நாங்களாக பண்ண ஒரு விஷயம் தான், ஆர்டிஸ்ட்டாக பண்ண ஒரு விஷயம் தான். அவரோட வேலை வந்து ஒரு மாஸ்டர் ஷெஃப் மாதிரி டைரக்ஷன் உட்காந்துட்டு மானிட்டரில் பார்க்குறது, சரியில்லைன்னா சொல்கிறது, அந்த ஒரு விஷயம் தான். ஸோ லைக் you know ஆர்யாவோட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கட்டும், இல்லை எல்லாமே லைக் you know பசுபதினா எல்லாருமே வந்து பெரிய பெரிய like you know people who have prove themself. எவ்வளோ வருஷமாக வந்து அவர் இங்கே மட்டும் இல்லை, தியேட்டர்லேயே ரொம்ப பெரிய ஒரு ஆளாக இருந்திருக்காரு. அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் உட்காந்து பேசும்போது அவங்கெல்லாம் எனக்கு ஸ்பேஸ் கொடுக்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது. படம் பார்த்துட்டு எனக்கு ஃபஸ்ட்டு பாராட்டினது வந்து பசுபதி அண்ணா தான் கால் பண்ணி பாராட்டினார். அவர் சொன்ன விஷயம் என்னென்னா, சந்தோஷ் எனக்கு வந்து நீ இந்த கேரக்டர் வந்து ஏதாவது நீ ஒரு ஒரு டிசைன் பண்ணியோ மெத்தட் வச்சியோ நீ நடிச்சியான்னு தெரியல, எனக்கு உண்மையாகவே இந்த கேரக்டர் எனக்கு கொடுத்துருந்தா நான் எப்படி பண்ணியிருப்பேன்னு எனக்கு தெரியாது. ரொம்ப அழகாக கொண்டு போயிருந்தேன் அந்த கேரக்டர். எங்கேயுமே அவனை தப்புன்னு சொல்ல முடியல. அவன் பண்ணுற நேர்மையான ஒரு விஷயம். அவனுக்கு அவன் நல்லவன் தான். அவன் வந்து பர்சனல் விஷயத்துக்காக பழி வாங்குறதோ எதுவுமே பண்ணல. அவன் ஸ்போர்ட்ஸில் ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டான். அதே மாதிரி கடைசி நேரத்தில் அவன் ஜெயிச்சாலுமே அவனுக்காக மேலே வந்துட்டு பாராட்டுறதும் மனசார பாராட்டுறதும் அவர் கேரக்டர் இருக்கு இல்லையா, அது ரொம்ப அழகாக கொண்டு போயிருந்தான். அது எப்படி பண்ணேன்னு எனக்கு தெரியாது அப்படின்னாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் நிறையா அந்த படத்தில் நடந்தது. இது வரைக்கும் ஒரு படம் பண்ணால் அந்த படத்தில் இருக்கிற ப்ரொடியூசரோ டேரக்டரோ ஆக்டரோ பாராட்டுவாங்க. ஆனால் ஒரு படத்துக்காக எல்லா இண்டஸ்ட்ரியே கூப்பிட்டு நம்மளை பாராட்டோன்னா அந்த படத்தில் மட்டும் தான் நடந்துச்சு.
சார், உங்களுக்கு வந்துட்டு உங்களுக்கு ஈக்குவலான ஒரு ஆக்டர வந்து ஈக்குவலான ஒரு கதை குடுத்து ஒரு படம் பண்ணணும் அப்படின்னா, யார வந்து பேர் பண்றதுக்கு விரும்புவீங்க? இன்னொரு ஹ ஹீரோவா?
கமல் சாரோட பண்ணணும் ஆசை. ஏன்னா சின்ன வயசுலேருந்தே கமல் சாரை நான் ரொம்ப வியந்து பார்த்த ஒரு ஆர்டிஸ்ட் அவர்.
ம்.
ஸோ வேர்சட்டாலிட்டின்னா லைக் you know ஒவ்வொரு படத்துலையும் ஒரு வித்தியாசமாக இருப்பார். ஸோ அந்த விஷயந்தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ மேபி அவருக்கு அவர் படத்தில் ஈக்குவலான ஒரு கேரக்டர் கிடச்சா கண்டிப்பாக நான் பண்ணுவேன்.
சூப்பர். ஸோ இன்னொரு உங்களுடைய படங்களை வந்து நாங்கள் ரசித்த ஒரு படம் வந்து கதை திரைக்கதை வசனம் இயக்கம்.
ம்
ஸோ அது உங்களோட பர்சனல் லைஃப் கூட கனெக்ட் பண்ணலாம். லைக் அதில் டேரக்டராக இருந்திருப்பீங்க, அதில் ஒரு அஸ்பைரிங்காக சாதிக்கணுன்ற ஒரு ஓடுற ஒரு கேரக்டராக இருக்கும்.
ம் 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 ம்
ரியல் லைஃப்பில் ஆக்டராக நிறைய விஷயங்கள் இருந்திருக்கும், ரிஜெக்ஷன்ஸ் இருந்திருக்கும்.
ம் ம்
ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பற்றியும் அது உங்களுடைய பர்சனல் லைஃபோடய கனெக்ட் பண்ணியும் சொல்லுங்களேன்.
ஆக்சுவலாக அந்த கேரக்டர் சூஸ் பண்ணும்போது பார்த்திபன் சார் ஏற்கனவே ஒரு லீடு இருந்தாங்க. அந்த படத்தோட பூஜைக்கும் வந்தார்.
ம்
அவருக்கு ஒர்க் ஷாப்லாம் வச்சுருக்காங்க.
அவர் என்னை எதுக்காக சூஸ் பண்ண அதுக்கு அப்புறம் தான் சொன்னார் அவர். ஆக்சுவலாக நான் அவனை ஃபஸ்ட்டு மீட் பண்ண ஒரு ஈவெண்ட்டில் தான் பார்த்தேன். அவரை பார்க்கும்போது like you know there was a pain and search in my eyes அப்படின்னு சொன்னார் என்னோட கண்ணில்.
Okay.
ஸோ இந்த கேரக்டருக்கு தான் எனக்கு தேவைப்பட்டது அப்படின்ற விஷயம். ஸோ அதுதான் டைமிங்னு நினைக்கிறேன். நான் எவ்வளோ ட்ரை பண்ணேன், என்னென்னவோ ஆடிஷன் போயிருக்கேன், டிவிலேருந்து லைக் you know சீரியல்லேருந்து லைக் படத்துலேருந்து எல்லா இடத்துக்கும் நான் ஆட்ஸ்லேருந்து மாடலிங்லேருந்து எல்லாமே பண்ணியிருக்கேன் சினிமா வரத்துக்காக. இது எல்லாமே அந்த டைம்லலாம் ஏதாவது வேறு கிடச்சிருந்தா மேபி என் லைஃப் வேறு மாதிரி போயிருக்கும். பட் இந்த படம் கிடச்சது வந்து I think it's still I cannot believe it happen in my life. அதுவும் ஒரு அவ்வளோ பெரிய director like you know Parthiban sir மாதிரி ஒரு டேரக்டரோட படத்தில் ஒரு டெபியூ ஆக்டருக்கு ஒரு வாய்ப்பு. So it's something big. நான் யாருமே இல்லை சினிமாவில், like you know I was no one, like எனக்கு எந்த கனெக்டும் கிடையாது. நானாக ஏதோ ஒரு சின்ன ஊர்லேருந்து வந்து இங்கே சினிமா ஆசைப்பட்டு படித்து வேலைக்கு போய் எதோ பண்ணி சினிமா வரணும்னு ஒரு ஆசையோடு மட்டும் வந்திருக்கேன். ஒரு ஃபஸ்ட்டு படம் அந்த மாதிரி கிடைக்கும் போது வந்து டெஃபினெட்லி இன்னி வரைக்கும் என்னால் அதை நம்ப முடியல. Like you know I cannot believe it happen in my life. And அந்த படத்துக்கு உண்டான ரெக்கக்னிஷனும் கிடச்சிது. லைக் நிறைய பட பேருக்கு வந்து படம் கிடைக்கும், ஆனால் படத்தோட ஆசை வேறு, ஆனால் உண்மையாகவே நம்ம ஆர்டிஸ்டாக இருக்கோமான்றது வேறு. லைக் அந்த படத்தில் ரெண்டுமே நடந்தது. நிறைய பேர் பாராட்டினாங்க, ரொம்ப நல்லா பண்ணீங்க, ஃபஸ்ட்டு படம் மாதிரியே தெரியல அப்படின்னு சொன்னாங்க. ஸோ I think like எங்கேயோ அந்த பயம், இந்த வாய்ப்பை விட்டுறக்கூடாது அப்படின்னு. ஏன்னா அந்த படம் ஆரம்பித்து கரெக்டாக ஒரு வாரத்துக்கு அப்புறம் ஏதோ ஒரு டவுட் வந்து அந்த படம் ஃபுட்டேஜ்லாம் பார்த்துட்டு என் கூட நடித்த ஒரு அஞ்சு ஆர்டிஸ்ட் அதில் இருப்பாங்க இல்லையா, கூட ஒரு அசிஸ்டன்ஸ், அதுலேருந்து மூணு பேர் மாற்றிட்டார், கேமராமேனை மாற்றிட்டார், எடிட்டரை மாற்றிட்டார், என்ன மாற்றலை. ஸோ அங்கேயும் I became lucky for the fact like no அது மறுபடியும் நடந்து ப்ராஜெக்ட் பண்ணேன்.
Oh okay.
அதுக்கப்புறம் yeah it was beautiful experience.
So உங்களுக்கு ஒரு பயங்கரமான ஸ்பெஷலான ஒரு விஷயம் அதை கவனிச்சிருக்கீங்களான்னு தெரியல. அதுலயும் ஆர்யா உங்களுடைய கேரக்டரை ரெப்ரசன்ட் பண்ணியிருப்பாரு.
ஆமாம் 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 ஆ பேசியிருக்கோம், நாங்கள் ரெண்டு பேரும் பேசியிருக்கோம்.
அடுத்தும் ஆர்யா கூட ஒரு முக்கியமான ஒரு பேர் பண்ணி இது இன்னைக்காவது லைக் ரியலைஸ் பண்ணி பேசியிருக்கீங்களா?
ஆக்சுவலாக அவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் வாட்டி கதை திரைக்கதை வசனமேக்கம் பண்ணும்போது சில ஃபுட்டேஜ்லாம் பார்த்துட்டு அப்பயே சொன்னார், லுக்கிங் நைஸ் பிரதர், நல்லா வருவீங்க, see you in future அப்படின்னாரு.
ஓகே.
ஸோ அப்படி நடந்தது தான் நினைக்கிறேன்.
அது அப்படியே சர்பட்டாவா மாறி ரிங்ல ஃபைட் பண்ற சீனா மாறிடுச்சு.
ஆமாம் ஆமாம் உண்மையா உண்மையா like is very sweet, very sweet, like one of the sweetest person in the industry. நான் கேட்கலனாலும் பிரதர் லைக் என்ன சொல்லியிருக்கலாம்ல, நான் பண்ணியிருப்பேன்ல அப்படின்ற ஒரு கேரக்டர் அவர். நான் எதுவுமே கேட்கலனாலுமே அவரே கால் பண்ணி கேட்பார்.
Okay
Like extremely like good people இந்த இண்டஸ்ட்ரினா is one among them actually.
Okay
Yeah
So நீங்க எப்பவுமே எல்லா படங்கள்லயும் பார்த்தீங்க அப்படின்னா, அந்த ஃபிட்னஸ வந்து பயங்கரமா மெயின்டெயின் பண்ற மாதிரியான ஒரு கேரக்டர் தான் நாங்க பார்த்துருக்கோம். இப்போ வந்து இப்படி ஒரு கேரக்டர் வருது. பயங்கரமா உங்கள நீங்களே தலைகீழா சேஞ்ச் பண்ற மாதிரி தொப்பை கிப்பைலாம் வச்சுட்டு, ஒரு ரக்கடான ஒரு பாயா வரணும் அப்படின்னா, தாராளமா.
ம் தாராளமாக பண்ணுவேன், வேற என்ன வேணும் ஆக்டருக்கு.
வேற என்ன வேணும்? <laughs>
ஓகே
எனக்கு தெரிஞ்சு நான் ஃபர்ஸ்ட் படத்துலேயே வந்து பார்த்திபன் சார் கதை திரைக்கதை வசனம் இயக்கம்ல ஒரு நாள் கூட என்ன புஷ்அப் ஒரு புஷ்அப் கூட எடுத்து எடுக்கக்கூடாதுன்னு சொன்னார். ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் படத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு வீக்கான ஒரு கேரக்டராக, டல்லான ஒரு கேரக்டராக தான் இருப்பேன். அதுக்கப்புறம் கழுவத்தி மூர்க்கனும் அதே மாதிரி தான், நான் உடம்பு லூஸ் பண்ணியிருந்தேன், அதுக்கு உண்டான விஷயம். அதுக்கப்புறம் இரும்பு மனிதன் சொல்லி ஒரு படம் பண்ணேன் நடுவில். ஆக்சுவலாக அதில் வந்து ஒரு தேர்ட்டி இயர் ஓல்டாகவும் செவன்ட்டி இயர் ஓல்டாகவும் பண்ணியிருப்பேன். ஸோ அந்த மாதிரி படங்கள் பண்ணியிருக்கேன். பட் மேபி இன் ஃபியூச்சர் இன்னும் நிறைய விஷயங்கள் மாற்றி பண்ணுறதுக்கு ஏதோ இந்த லுக்கும் இது புதுசு தான் நினைக்கிறேன். நான் போலீஸாக பண்ணிகிட்ருக்கேன் இப்போது. நானும் அஞ்சலி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிகிட்ருக்கோம், ஈகைன்னு சொல்லி.
ஓகே.
ஸோ என் மீசையோடு நிறைய யாரோ சார்பேட்டாவில் வந்து ரெட்ரோ லுக்கில் பார்த்துருப்பீங்க. பட் ஒரு காப்பாக, ஒரு டஃப்பான காப்பாக வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. I think it's different, something different what I did.
திரும்ப அரண்மனையோட ஒரு கனெக்ட் வருது.
ம் ம்
நீங்க இந்த வாக்கிங் போற ஒரு ஷாட் இருக்கும், அதை சுத்தி நிறைய அந்த ஒரு லைக் ஜாகிரபியை சுத்தி நிறைய சீன்ஸ் வரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
எனக்கு இது மேஜரா அது செட் மாதிரியான ஒரு விஷயமா தான் தெரிஞ்சது.
செட்டு தான் அது, செட்டு தான் அது.
அது ரொம்ப பிரம்மாண்டமா இருந்துச்சு. அது எங்க போட்டிருந்தாங்க அது?
ஆமாம் ஆமாம் இங்கே தான் சென்னை ஸ்டூடியோவில் தான் பண்ணியிருந்தோம். ஒரு ஸ்டூடியோ உள்ளே பண்ணியிருந்தோம் ஆக்சுவலாக.
ஓகே.
எக்ஸ்டீரியர்ஸ் கூட இல்லை, அது அது உள்ளே தான். அங்கே தான் அந்த கார் ஒரு சீனும் சரி எல்லாமே வந்து அங்கே உள்ள செட்டில் தான் பண்ணோம். அந்த செட்டை தான் கொஞ்சம் மாற்றி பக்கத்தில் அந்த சாங்கும் எடுத்திருந்தாங்க.
ஓ! அச்சோ அச்சோ அச்சோ.
அச்சோ அச்சோ, ஆமாம் ஆமாம், அதுவும் அங்கே செட்டு போட்டு தான் எடுத்தாங்க.
ஓகே.
இது ஆக்சுவலாக சில சீக்வன்ஸ் வந்து அந்த கேரளாவில் காட்டிலலாம் சில இதெல்லாம் பண்ணாங்க.
ம்
I think like you know it's நான் பார்க்கும்போது என்னடா இப்படி பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு நான் நேரில் போய் பார்க்கும்போது பயங்கரம் பண்ணியிருந்தாங்க. லைக் நான் அப்பயே யோசித்தேன், கண்டிப்பாக அந்த படம் பெருசாக பேசப்படும் அப்படின்னு. ஈவன் that பங்களாவாக இருக்கட்டும், எல்லாமே விஷயம் வந்து ரொம்ப கிராண்டியாக இருந்தது இந்த படத்தில்.
ம்
அதுக்கப்புறம் உட்காந்து ஆடியோ லான்ச்லேயும் ட்ரெய்லர் லான்ச்லேயும் பார்க்கும்போது சிஜி பயங்கர குவாலிட்டியாக இருந்தது. லைக் சிஜி மேக்ஸிமம் எல் எல்லாமே படம் நல்லா பண்ணிடுவாங்க, சிஜி எங்கேயாவது கெடுத்துருவாங்க. ஸோ இந்த படத்தில் ரொம்ப அழகாக இருந்தது. நான் அப்பயே யோசிச்சேன் இந்த படம் கண்டிப்பாக ரீச் ஆகும் அப்படின்ற நம்பிக்கை இருந்தது.
ஓ
சூப்பர். இந்த படம் வந்து பயங்கரமான ஹிட் ஆயிடுச்சு. அடுத்தடுத்து ஹிட் குடுக்கறதுக்கு என்னென்ன படம்லாம் பைப் லைன்ல வச்சிருக்கீங்க?
ஹிட்டு கொடுக்குறது எல்லா படம் நான் சொல்லுவேன் கண்டிப்பாகவே.
<laughs>
ஆனால் எல்லாமே நல்ல படம். ஒன்று நான் சொன்ன திருவோட ப்ராஜெக்ட், நான் ஜெய் சாந்தனு மூணு பேர் பண்ணியிருக்கோம்.
ம்.
அதுலேயும் வரு தான் பேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வாணி போஜன் பண்ணியிருக்காங்க, ஷில்பா மஞ்சுநாத், ஜெயம் ரா ராஜா சார் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இவர் விடிவி கணேஷ் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபுல் ஒரு பட்டாளம் பயங்கரமாக இருக்கும். ஒரு லாஃப்டர் ரயட்டாக இருக்கும் இந்த படம். ஆனால் ஒரு சீரியஸான விஷயம். கடைசியில் படம் முடியும் போது தான் அந்த சீரியஸான கண்டென்ட் புரியும். ஆனால் முடியும் போதும் காமெடியாக தான் முடியும் அந்த படம். ஸோ திருக்கு வந்து கண்டிப்பாக அது பெரிய கம்பேக்காக இருக்கும். அண்ட் எங்களுக்கும் ஒரு பெரிய ஒரு பிரேக்காக இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். அதுக்கப்புறம் நானும் வித்தார்த் கலை வந்து மூன்றாம் கண்ணுன்னு சொல்லி ஒரு படம் பண்ணியிருக்கோம்.
ம் ம்
இந்த ஓமை கோஸ்ட்னு ஒரு படம் பண்ணாங்க இல்லையா, சனி
ம்.
ம் ம்
லியோன் வச்சு, அதே ப்ரொடக்ஷன் தான். சகோ கணேஷ்னு சொல்லி டைரக்டர், தங்கர் பச்சான் சாரோட அசிஸ்டன்ட். அதுவும் வந்து ஒரு வித்தியாசமான கேரக்டர் வச்சுங்களேன். இப்போது ஃபைட் கிளப் பார்த்துருக்கீங்களா?
ஆமாம்.
ஸோ அதில் வந்து ஒரு ஆல்டர் ஈகோ இருக்கும் இல்லையா, ஒரு கேரக்டர். அது உண்மையான கேரக்டர் கிடையாது, பட் அது மாதிரி ஒரு ஆல்டர் ஈகோ கேரக்டராக நான் இருப்பேன், ஒரு ஷேடோவாகவே இருப்பேன் ஒரு கேரக்டருக்கு.
ம் ம் ஓகே
ஸோ அது ஃபுல்லாக இந்த இந்த இப்போ இப்போ நீங்கள் வந்து மைனஸ்னால் நான் ஒரு ப்ளஸ்ஸாக இருப்பேன், நீங்கள் ப்ளஸ்னால் நான் ஒரு மைனஸாக இருப்பேன்.
ஓகே ஓகே
ஸோ அந்த எக்ஸ்ட்ரீம் வந்து லைக் லைக் ஓப்பன் பண்ணியிருக்கேன். லைக் you know நான் எவ்வளோ நாள் எல்லாமே ஸ்டிஃபாக நடிச்சு பார்த்துருப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு படத்துலேயும் வந்து டோட்டலாக வேறு மாதிரி இருக்கும். அது தவிர்த்து நானும் ஸ்ரத்தா ஸ்ரீநாத் வந்து இப்போது ஒரு சீரீஸ் பண்ணியிருக்கோம். ராஜேஷ் தூங்காவனம் கடாரம் கொண்டான் அந்த டைரக்டர் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க.
ம், ம்.
Lovely story, it's based on a game அப்படின்ற விஷயம். And again it's about women empowerment உண்டான விஷயம் தான். அது தவிர்த்து நானும் தன்ஷிகா ஒரு ஜீக்கு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். அது வந்து ஒரு வெப் சீரிஸ் அகைன். அது தவிர்த்து ஆண்ட்ரியா நானும் இன்னொரு படம் பண்ணியிருக்கோம். சுஜாதா இவங்க ஜெயம் ரவி அவங்க இன்லா ப்ரொடக்ஷன் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து பாபி மாஸ்டர் கொரியோகிராஃபர் அவர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் இப்போது அஞ்சலியோட ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கு. அப்புறம் ஒரு மலையாளம் ஒரு ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கு, பெரிய ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கு. ஓரளவுக்கு நல்லா ரிலீசஸ் இருக்குது, வித்தியாசமான கதைகள் எல்லாமே.
சூப்பருங்க. ஓ! எங்களுக்கு கேட்க சந்தோஷமா இருக்கு ஆக்சுவலா. ஏன்னா கதை திரைக்கதை வசனம் இயக்கம் பத்தி பேசுறப்ப சொன்னீங்க.
Thank you thank you thank you. ம் ஆமாம்.
ஒரு தேடல் இருந்துச்சுன்னு. இப்ப நாங்க கேட்டதுக்கு வந்து அந்த முத்துமணி ரத்தினங்களும்ன்ற மாரி மூச்சு விடாம உங்க ப்ராஜெக்ட்ட பத்தி சொன்னது வந்து எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு.
<laughs> இல்லை, இப்போ நான் நான் சொல்கிறேன்ல, முன்னாடி வந்து சர்வைவல்காக நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணேன்.
லைக்
இப்போ நான் நான் சூஸ் பண்ணி பண்ணுற அளவுக்கு வந்துட்டேன்னு அது நினைக்கும் போது ஓகே நம்ம ஆக்சுவலாக எங்கேயோ வந்திருக்கோம் அப்படின்றது இப்போ தான் எனக்கே தோணுது.
ம். ஓகே. அப்புறம் வந்துட்டீங்க. ரொம்ப சந்தோஷம். நம்ம ஏதோ ஒரு ஒருத்தர் ஜெயிக்கிறப்ப பார்க்கிறப்ப நம்ம ஜெயிக்கிற மாரி தோணும்.
Thank you thank you thank you
நீங்க சொன்னது பார்க்கிறப்ப அப்படி ஒரு ஒரு விஷயம் தோணுது.
thank you thank you
உங்களுடைய அடுத்தடுத்த ஸ்டெப்ஸும் இதே மாரி ஒரு பெரிய ஒரு வெற்றி கிடைக்கணும்னு சொல்லி Jaya TV team சார்பா பெரிய வாழ்த்துக்கள் sir.
thank you thank you so much.
Thank you,
Thank you and thanks
Thank
thank you so
for interviewing.
you.
Sweet of you. ரொம்ப நல்லா இருந்தது.
thank you.
நான் மோஸ்ட்லி என்னோட இன்டர்வியூஸ்லாம் ரொம்ப இன்டென்ஸாக இல்லைனா ஏதாவது சோக கதை பேசுகிற மாதிரி இருக்கும், ரொம்ப லைவ்லியாக இருக்காது.
Okay.
நல்லா லைவ்லியாக இருந்தது. தெரியல என்னோட எனர்ஜியா உங்களோட எனர்ஜியான்னு தெரியல, இல்லை இந்த செட்டோட எனர்ஜியான்னு தெரியல.
Okay.
Beautiful. Thank you thank you so much எல்லாரும்.
Thank you.
Thank you, thank you.
Thank you.